நாங்கள் ஒர்க் பண்ணதில். அண்டு சேதுவோடைய கமிட்மெண்ட் அண்டு ஒரு ஒரு விஷயத்தை அவர் உள்வாங்கிறது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுறது, இது எல்லாமே வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா இந்த இந்த படத்தோட சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே விடுதலை தான் வாத்தியார். விடுதலை தான் எல்லாருக்குமே கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கு, இன்னும் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கு, இன்னும் கற்றுக் கொடுக்க போகுது. ஸோ நான் இது இந்த படத்துக்காக நிறைய பேரோட பேசி படித்து தெரிஞ்சுக்கிட்டு அதை எல்லாரோடையும் ஷேர் பண்ணும்போது எவ்வளவு அவங்க அதை உள்வாங்குறாங்கன்றதை பொறுத்து தான் என்னோட லேர்னிங் என்னவா இருக்குன்னு என்னால் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அந்த மாதிரி தொடர்ந்து இந்த படம் எல்லாருக்கும் எல்லா எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் படம் ஃபைனல் ஸ்டேஜஸில் இருக்குது, முடிக்கிறதுக்காக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது முடிய முடியும் போது இன்னும் நிறைய கற்றுக்கிட்டு இருந்திருப்போம்னு நான் நம்புகிறேன். அண்ட் இந்த மியூசிக் ஸ்டேஜ்ன்றதால எக்ஸ்ட்ரா ஒன்று என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நான் வந்து இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் செஷன்ஸை பார்க்கறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ராஜா சார் வந்து அது எப்படி என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். சீக்கிரம் வரேன் சார், ரீல் எடுத்துட்டு வரேன் சார், சீக்கிரம் வரேன். அண்ட் நம்பர் ஆஃப் டேஸ் கேட்கும் போதே வந்து தெரியும் எவ்வளோ சேலஞ்சிங்கானதுன்னு. இரநூத்தி ஐம்பத்தி ஏழு நாள் ஷூட்டிங்கு. அதுவும் கூட அன்னைக்கு கூட எப்படி முடிச்சேன்னா வேற வழி இல்லை, அதனால ஷூட் பண்றதை நிறுத்திக்கிறேன்னு தான் சொன்னேனே தவிர ஷூட்டிங்கை முடிக்கிறேன்னு சொல்லலை. ஏன்னா முடியல, இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கு. பட் எனிவே, இவ்வளவு இவ்வளவு நாள் எல்லாருக்கும் வெறும் டைம் மட்டும்தான். ப்ரொடியூசருக்கு டைமு, பணம், இன்ட்ரெஸ்ட் எல்லாமும் சேர்ந்துருக்கு. அதோட சேர்ந்து அவரும் வந்து இந்த படத்தின் மூலமாக லேர்ன் பண்ணி அவர் பர்சனல் லைஃப்லையும் லைஃப்லையும் நிறைய சேஞ்சஸ் பண்ணி பண்ணிக்கிட்டு இந்த படத்தோடவே தொடர்ந்து கூட இருக்காரு. And last but not the least, I need to thank the family. என்னோட பசங்க பூந்தென்றல், கதிரவன் அண்ட் ஆர்த்தி, அப்புறம் அம்மா, அக்கா, அவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்காங்க. அவங்களுக்கு அப்புறம் என்னுடைய all the friends, again my team, எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் எல்லாம், ஆமாம், யாருமே பேசல மஞ்சு வாரியரை பற்றி, அவங்க இல்லாததால நம்ம யாரும் பேசவே இல்லை. அவங்களும் வந்து அவங்களையும் அந்த மாதிரி தான் கூப்பிட்டேன். சும்மா ஒரு கெஸ்ட் ரோலு ஒரு மூணு நாள் வரீங்களான்னு தான் கூப்பிட்டேன். ஓகே நாங்கள் மூணு சீன்னு சொன்னேன்னு நினைக்கிறேன், மூணு சீன்னு சொன்னேன். இப்போ ரெண்டு பாட்டு இருக்கு அவங்களுக்கு படத்துல.